தமிழக வெற்றிக் கழகத்தை துவங்கிய நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என கூறி தமிழக அரசியலில் பரபரப்பை கிளப்பினார். அதன் பிறகு அவர் பல அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆனால் பெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் பாதிப்பை சந்தித்துள்ளன. அங்கு நிவாரணப் பணிகள் தமிழக அரசு ஈடுபட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளும் தங்கள் பங்குக்கு நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றன. ஆனால் தவெக கட்சியிடம் இருந்தோ விஜய் தரப்பில் இருந்தோ எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. இது விமர்சனத்தை கிளப்பியிருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று திருவண்ணாமலையில் நிலச்சரிவினால் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்த விஜய் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் டி பி சத்திரம் பகுதியில் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு நடிகர் விஜய் நேற்று நிவாரண உதவிகளை வழங்கினார். பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு புயலால் பாதித்த பகுதிகளில் இருந்து வரவழைக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பது பேருக்கு உதவிப் பொருட்களை வழங்கினார். இது குறித்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அக்கட்சி வழங்கி வெளியிட்டுள்ளது. நேரில் வழங்காதது குறித்து விளக்கம் அளித்துள்ள விஜய், உங்கள் வீடுகளுக்கு நேரில் வந்து நான் நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கலாம், ஆனால் உங்களுடன் இப்படி அமர்ந்து பேச முடியாது. அங்கு வந்தால் நெரிசல் ஏற்படும், உங்கள் அனைவரிடமும் சிரமம் இல்லாமல் பேச முடியாது என விளக்கம் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் பெஞ்சல் புயலால் உப்பள தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு சென்ற தமிழக பாஜக தலைவர் Annamalai பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு உப்பள தொழிலாளர்களையும் சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பின்னர் நிருபரிடம் அவர் பேசும்போது, வரலாறு காணாத மழை பெய்துள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆறுகளை முறையாக தூர் வாராததே வெள்ள பாதிப்புக்கு காரணம். நாங்கள் இங்கு வந்ததன் நோக்கம் நிலைமை எப்படி உள்ளது என்பதை தெரிவிப்பதுதான். மத்திய அரசிடம் பணம் கேட்டோம், தரவில்லை என்று பழி போடுவார்கள். பொதுவாகவே இதுபோன்ற தருணங்களில் ஒரு வாரத்தில் மத்திய குழுவினர் வருவார்கள். இது ஒரு நடைமுறைதான். அவர்கள் என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை பார்வையிடுவார்கள். அதுவரை மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழக அரசு தொகை தரலாம். நிச்சயம் மத்திய அரசின் தரப்பில் இருந்து இழப்பீடு வழங்கப்படும். சாத்தனூர் அணை திறப்பின் போது மாநில அரசு ஐந்து முறை அலர்ட் கொடுத்துள்ளோம் என்று கூறுகிறது. ஒரு மணி நேரம் முன்பு சொல்லிவிட்டு ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் கன அடி தண்ணீர் திறந்து விட்டுள்ளனர். மக்கள் எப்படி வெளியேற முடியும்? முப்பத்தி எட்டு கிராமங்கள் மூழ்கிவிட்டன. சாத்தனூர் அணையை சரியாக தூர் வாராததே காரணம். அரசு இயந்திரம், குறிப்பாக மாநில அரசு சரியாக செயல்படவில்லை. இந்த எச்சரிக்கை என்பது துறைகளுக்குள்ளாக மட்டுமே தெரியப்படுத்தியுள்ளனர். அதிகாலை இரண்டு மணிக்கு அறிவிப்பு தந்ததால் மக்கள் வெளியேற முடியவில்லை. செந்தில் பாலாஜி பெயிலில் வந்த பின்னர் அமைச்சராக பொறுப்பேற்றதை சுப்ரீம் கோர்ட் சுட்டிக்காட்டியுள்ளது. அவர்கள் எந்த கோர்ட்டில் வேண்டுமானாலும் தப்பித்து விடலாம். டிசம்பர் பதிமூன்றுக்காக காத்திருக்கிறேன். மக்கள் மன்றத்தில் நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும் என கூறினார். முன்னறிவிப்பின்றி நள்ளிரவில் சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் ராமதாஸ் உள்ளிட்டோர் குற்றம் சாட்டியிருந்தனர். இதற்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். அவரது அறிக்கையில், திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து முன்னறிவிப்பு இல்லாமல் திடீரென வினாடிக்கு ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் கன அடி தண்ணீர் வெளியேறியதால் நான்கு மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டனர் என உண்மைக்கு மாறான தகவல் பரப்பப்படுகிறது.
சாத்தனூர் அணை திறப்பின் போது ஐந்து முறை வெள்ள அபாய எச்சரிக்கைகள் விடப்பட்டன. அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. ஐந்தாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு டிசம்பர் இரண்டில் ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் கன அடி நீர் திறந்து விடப்பட்டது. அதிகப்படியான மழையின் காரணத்தை புரிந்து கொள்ளாமல் பொய்யான தகவலை பரப்புகின்றனர். சாத்தனூர் அணைக்கு ஆபத்து ஏற்படாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரசு செயல்பட்டது. அணைக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தால் உயிர் சேதத்தை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அணை திறப்பின் மூலம் பெரிய பாதிப்போ உயிரிழப்போ ஏற்படாமல் அரசு மக்களை பாதுகாத்தது. அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீர் குறித்து அடுத்தடுத்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இதனையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் உயிர்கள் விஷயத்திலும் எதிர்க்கட்சிகள் மனசாட்சியை அடகு வைத்துவிட்டு அவதூறுகளை மட்டும் அள்ளி வீசுகின்றன. பொய்கள் என்றுமே விலை போகாது என அவர் கூறியுள்ளார். பெஞ்சல் புயல் கரையை கடந்தபோது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் காற்றின் வேகம் மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தை தொட்டதால் சாலைகள் மற்றும் மின் இணைப்புகள் கடுமையாக சேதமடைந்தன. தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட உள் மாவட்டங்களில் கனமழை மற்றும் சேதம் ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணி நடந்தது. புயலால் ஏற்பட்டுள்ள சேதங்களை தற்காலிகமாக சீரமைக்க தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து இரண்டாயிரம் கோடி ரூபாய் வழங்க கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இந்த நிலையில் பெஞ்சல் புயல் பாதிப்புகளை தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்தார். அப்போது புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். அண்ணா அறிவாலயத்தில் அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள மாவட்டங்களில் பொறுப்பு அமைச்சர்கள் பணியாற்றி வருகின்றனர். பன்னிரண்டு மணி நேரத்தில் சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பியது. எதிர்க்கட்சித் தலைவர் ஆளும் கட்சிக்கு ஆலோசனை சொல்லாவிட்டாலும் ஆலோசனை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மு க ஸ்டாலின் தயாராக இருக்கிறார். சேலத்துக்கும் சென்னைக்கும் மட்டுமே எதிர்க்கட்சித் தலைவர் அரசியல் செய்கிறார். வஞ்சக எண்ணத்தோடு மட்டுமே குறை சொல்லி வருகிறார். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்நோக்கத்தோடு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்த நபர் சேற்றை வாரி இறைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தடைகளை தாண்டி வளர்ந்ததுதான் திமுக. பழுதான வாகனங்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து பரிசீலனை செய்து வருகிறோம். மேலும் சாத்தனூர் அணை தொடர்பாக பேசிய அவர், அதிமுக ஆட்சியில்தான் சொல்லாமல் நள்ளிரவில் செம்பரபாக்கம் ஏரியை திறந்து விட்டார்கள். இதனால் இருநூற்றி ஐம்பது பேர் உயிரிழந்தனர். ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி இல்லை. சாத்தனூர் முன்னெச்சரிக்கை இல்லாமல் திறக்கப்படவில்லை. நவம்பர் இருபத்தைந்து முதலே பல முறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டு படிப்படியாகவே நீர் திறந்துவிடப்பட்டது. முன்னெச்சரிக்கையுடன் அரசு செயல்படுகிறது. இதன் காரணமாகவே உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டுள்ளன. இந்த புயலின் தாக்கத்தை வானிலை மையத்தால் கூட துல்லியமாக கணக்கிட முடியவில்லை. அனைத்திற்கும் அப்பாற்பட்டதுதான் இயற்கை என்பது நிரூபணமாகிவிட்டது என கூறினார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு அறிவித்த நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் கூறியுள்ளார். பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்திருந்த போதும் நிர்வாக திறனற்ற திமுக அரசு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். உடைமைகள், கால்நடைகள் மற்றும் வாகனங்களை இழந்து உணவு மற்றும் குடிநீர் கிடைக்காமல் அவதி அடைந்துள்ளனர். தென்பெண்ணை ஆற்றின் கரையோரங்களில் இருந்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் வெள்ள நீர் புகுந்தது. மூன்று மாவட்ட மக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து நிர்கதியாக நிற்கின்றனர். குடியிருப்பு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு அறிவித்த நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். கால்நடைகள், வாகனங்களை இழந்தவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்குவதோடு நெல் மற்றும் பயிர் சேதங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
குஜராத் மாநிலம் சூரத்தில் முப்பதாவது வார்டு பாரதிய ஜனதா கட்சியின் மகிளா மோர்ச்சா பிரிவு தலைவராக தீபிகா பட்டேல் என்பவர் இருந்து வந்தார். இவரது கணவர் விவசாயியாக உள்ளார். இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். நேற்று வீட்டில் தீபிகா பட்டேல் தூக்கில் தொங்கினார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் தீபிகா பட்டேல் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அவரது தற்கொலைக்கான காரணம் தெரியவில்லை. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவரது செல்போன் அழைப்புகளை பட்டியல் சேகரித்து வைத்து விசாரணை நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீபிகா பட்டேல் மன அழுத்தத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அவரது தற்கொலைக்கான காரணம் குறித்து பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.